இயற்கை முறையில் எப்படி பூச்சிக்கொல்லி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: வேப்ப எண்ணெய் ஐம்பது எம்எல், புங்க எண்ணெய் ஐம்பது எம்எல், காதி சோப்பு ஒன்று. இந்த ரெண்டு எண்ணெயும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த காதி சோப் வந்து காதி விற்பனை பண்ணுற கடையில் கிடைக்கும். இந்த காதி சோப் இது எப்படி தயார் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பில் புங்க எண்ணெய் ஊற்றிக்கணும். அடுத்து வேப்ப எண்ணெய் ரெண்டும் சேர்த்து நூறு எம்எல். அடுத்து காதி சோப். இது எல்லாமே போட வேணாம், கொஞ்சமாக எடுத்துக்கணும். கொஞ்சமாக கட் பண்ணி ஒரு பத்து எம்எல் தண்ணி எடுத்து அதில் உள்ளே போடணும். இதை வந்து இந்த சோப்பை வந்து கரைச்சிக்கணும். கொஞ்சமாக எடுத்துக்கலாம், உள்ளே போட்டு கரைச்சிக்கணும். இதை முன்னாடி நாள் நைட்டே கூட உள்ளே ஊற வச்சோம்னா சீக்கிரம் கரைஞ்சிடும். நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த சோப்பு எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, ஒட்டும் திரவத்துக்காக இந்த சோப்பு நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். வேறு சோப்லலாம் கெமிக்கல் கலந்துருப்பாங்க. காதி சோப் வந்து இயற்கையான முறையில் தயார் செய்கிறதுனால நம்ம இந்த சோப் எடுத்துக்கிறோம். பத்து மில்லி லிட்டர் எடுத்துக்கலாம். நல்லா கலக்கிக்கணும்.
இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஒரு லிட்டர் தண்ணியில் இந்த இந்த மருந்தை முப்பது எம்எல் கலந்து செடிக்கு அடித்தோம் அப்படின்னா பூச்சியெல்லாம் செத்துரும்.